ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல த்ரிஷா கிட்ட உங்க கூட நடித்த விஜய் அஜித் அவங்களுக்கு நீங்க நூறுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு த்ரிஷா அவர்கள் டக்குன்னு யோசிக்காம விஜய்க்கு இருபது மார்க், அஜித்துக்கு எண்பது மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம அஜித் சார் கூட விடாமுயற்சி படத்துல ஒரு செம்மையான பேரா நடிச்சிருக்காங்க. And next good bad ugly படத்துல இவங்க தான் நடிக்கிறதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி குட் பேட் அக்லி படத்துல நயன்தாரா தான் ஃபர்ஸ்ட் நடிக்க போறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருந்தாங்க. பட் இப்போ த்ரிஷா தான் நடிக்க போறாங்க. விடாமுயற்சிக்கு அப்புறம் அகைன் அஜித் சார் கூட ஜோடியா இந்த படத்துல நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் சீக்கிரமே இதை பத்தின அபிஷியல் அப்டேட் கிடைக்கும். அண்ட் இப்போ குட் பேட் அக்லி படத்துல ராகுல் தேவ் நடிக்க போறதா அபிஷியல் அப்டேட்டே கிடைச்சிருக்கு. அதே போல த்ரிஷா நடிக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா அந்த அபிஷியல் அப்டேட்டும் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சு செகண்ட் ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. படத்துல ஃபர்ஸ்ட் சிங்கிளையும் ரெடி பண்ணிட்டாரு டிஎஸ்பி வெங்கட் பிரபு அவர்கள் தான் இந்த அப்டேட்டை நம்மளுக்கு கொடுத்தது. அசர்பைசான்ல நம்ம அஜித் சாரை மீட் பண்ணி கோட் படத்தோட மட்ட சாங்க அவர்கிட்ட காமிக்கும் போது அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டுட்டு நம்ம அஜித் சார் அவர்கிட்ட குட் பேட் அக்லி படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள காட்டியிருக்காரு. ஸோ செம்மையா இருக்கு இந்த பாட்டு, வேற லெவலா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு அவர்கள் அந்த பாட்டை என்ஜாய் பண்ணி கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை அவர் ஷேர் பண்ணதுமே ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு அவ்வளோ வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்ட் இப்போ த்ரிஷா அவர்கள் அஜித் சாருக்கு எண்பது மார்க், விஜய் சாருக்கு இருபது மார்க்னு சொன்னது ரொம்பவே கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், த்ரிஷா அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.